அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நூஹு நபியின் சமூகத்தாரின் மீது அல்லாஹ் வேதனை இறக்கிய சம்பவத்தை பற்றி. ஹஸ்ரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்து ஐம்பது ஆண்டுகள் வரை தமது சமுதாயத்தவருக்கு அல்லாஹ்வின் பால் அழைப்பு விடுத்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் சமுதாயத்தினரோ தண்டனையை இறக்கி காட்டு பார்க்கலாம் என அடிக்கடி கூறிக்கொண்டே இருந்தனர். இனி இவர்கள் யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்ற செய்தியை நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்ததும் நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் துவா செய்தார்கள், அல்லாஹ்வே, காஃபிர்களும் முஷ்ரிக்குகளும் இந்த பூமியில் ஒருவர் கூட எஞ்சாத அளவு உனது தண்டனையை இறக்குவாயாக என துவா செய்தார்கள். இவர்கள் துவாவை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் தஆலா ஒரு கப்பலை தயார் செய்யும்படி உத்தரவிட்டான். அவ்வாறே கப்பலும் தயாரிக்கப்பட்டது. பிறகு அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க பூமி மற்றும் வானத்தை நீர் சுனைகள் திறந்து கொண்டன. இமை பொழுதில் நிலமெல்லாம் வெள்ளம் சூழ்ந்து கொண்டது. இந்நிலையில் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க முஃமின்களையும் எல்லா உயிரினங்களையும் ஒவ்வொரு ஜோடியாக கப்பலில் ஏற்றிக்கொண்டு கிளம்பினார்கள். காஃபிர்களும் முஷ்ரிக்குகளும் வெள்ளத்தில் மூழ்கி மாண்டனர். ஆறு மாதங்களுக்கு பிறகு முஹர்ரம் மாதம் பத்தாம் நாள் ஜூதி என்ற மலை மீது கப்பல் நின்றது. நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் முஃமின்களை அழைத்து கொண்டு நிம்மதியாக இறங்கினார்கள். இவர்களிலிருந்துதான் மனித சந்ததியை அல்லாஹ் மீண்டும் ஆரம்பித்தான். இதனாலேயே நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இரண்டாம் ஆதம் என அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். ஜம்ஜம் தண்ணீர். அல்லாஹ் தஆலா உலகில் கடல், ஏரி, குளம், பனிக்கட்டி, மலை, ஊற்று நீர் ஆகியவற்றை படைத்துள்ளான். என்றாலும் ஜம்ஜம் தண்ணீரையும் படைத்து தனது ஒப்பற்ற வல்லமையை வெளிப்படுத்தியுள்ளான். மற்ற தண்ணீரை போல் இதுவும் தாகத்தை தணிக்கின்றன தன்மையை பெற்றிருந்தாலும் இது பசியை போக்குவதுடன் நோய் நிவாரணியாகவும் இருப்பதுதான் இதன் சிறப்பம்சமாகும். மற்ற தண்ணீர் விரைவில் கெடும், உபயோகமற்றதாகிவிடும். ஆனால் ஜம்ஜம் தண்ணீர் கெடுவதுமில்லை, புழு பூச்சி ஏற்படுவதும் இல்லை. இவ்வளவு சிறப்பம்சங்களை கொண்ட ஜம்ஜம் நீரை படைத்தது அல்லாஹ் தஆலாவின் ஒப்பில்லா ஆற்றலுக்கு மாபெரும் சான்றாகும். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. எவர்கள் ஹஜ் யாரின் மீது கடமை? எவர்கள் அங்கு சென்று வர சக்தி பெறுகிறார்களோ அத்தகைய மனிதர்கள் மீது அல்லாஹ் தஆலாவிற்காக அந்த ஆலயத்தை ஹஜ் செய்வது கடமையாகும் என அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான். நாலாவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி.
வலது பக்கம் சாய்ந்து படுத்தல். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது பக்கம் சாய்ந்து படுத்து உறங்குவார்கள் என பர்ரா இப்னு ஆஜிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. கொடைத்தன்மையை கையாளுங்கள். அல்லாஹ் தாலா கொடையாளன். அவன் தர்மத்தை விரும்புகின்றான், நற்குணத்தை விரும்புகின்றான், மேலும் தீய குணத்தை வெறுக்கின்றான். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. குறையை மறைத்து விற்றல். குறையுள்ள பொருளை அதை மறைத்து விற்பவரை அல்லாஹ் தஆலா வெறுக்கின்றான், மேலும் வானவர்கள் அவரை சபிக்கின்றனர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக செல்வத்தின் சாராம்சம். உங்களில் எவரேனும் உடல் ஆரோக்கியத்தை பெற்று குடும்பத்தினரால் நிம்மதியுற்று ஒரு நாளுக்குரிய உணவுக்கான அவ வசதியும் பெற்று உள்ளாரோ அவர் எல்லா செல்வங்களையும் அடைந்தவராக கருதுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தினுடைய யதார்த்தத்தை கூறினார்கள். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளின் பாக்கியம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நிச்சயமாக சொர்க்கவாசிகள் மிக்க மகிழ்ச்சியுடையோராக இருப்பார்கள். அவர்களும் அவருடைய மனைவியரும் நிழல்கள் கட்டில் நிழல் தரும் நிழல்களில் கட்டில்களின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு பல வகையான கனிகள் உண்டு. இன்னும் அவர்கள் வேண்டுவதும் அங்கே கிடைக்கும் என சூரா யாசினிலே அல்லாஹ் சொர்க்கவாசிகளுடைய பாக்கியத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நபி வழி மருத்துவம். ஜைத்தூன் எண்ணெயின் நன்மைகள். ஜைத்தூன் எண்ணெயை அருந்துங்கள், உடம்பில் பூசுங்கள், அது எழுபது வகையான வியாதிகளுக்கு நிவாரணம் உள்ளது. அவற்றில் தொழு குஷ்ட நோயும் ஒன்று என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் அல்லாஹ்வை அவனை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சினால் மேலும் முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் என்ன செஞ்சு வருகிறார்கள் மரணிக்காதீர்கள் என குர்ஆனில் அல்லாஹ் சூரா ஆல இம்ரானிலே தன்னுடைய அடியார்களுக்கு உபதேசம் செய்கிறான். எதை கேட்டமோ நல்ல நூல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் எதை தடுத்துள்ளானோ அதை விட்டு தவிர்க்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.